அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளத்தை உலுக்கக்கூடிய தஃப்சீர் பதிவுகள். நம்ம நிறைய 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 சிந்திச்சு பார்க்க மாட்டோமா அப்படிங்கிறத குர்ஆன் வழிநெடுகிலும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய சிந்தனையை தூண்டுற விதமாக பல அத்தாட்சிகளை தந்திருக்கிறான். நம்ம ஈஸியா விளங்கிக்கிற மாதிரி பல உதாரணங்களை தந்திருக்கிறான். சின்ன குழந்தைக்கு பாடம் சொல்லி தர்ற ஒரு டீச்சர் மாதிரி ரொம்ப பொறுமையாக திருக்குர்ஆனில் கற்பித்திருக்கிறான். அதுல ஒரு கேள்வி இறைவன் கேட்கிறான். அத்தியாயம் 21 வசனம் 33 கேட்கிறான். அவன்தான் இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். ஒவ்வொன்றும் அதனதன் நீள்வட்ட கோள் விதியில் நீந்தி கொண்டிருக்கின்றன. இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள்லாம் எங்க இருக்கிறீங்க? உங்க வீட்லயா? ஓ, நானும் என்னுடைய வீட்டில இருந்து தான் இந்த பதிவுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேனா? அப்படியா? நம்மளாம் ஒரு இடத்துல ரொம்ப நிலையாக ஸ்டேபிளா இருக்கிறோமா? இல்லை, நீந்தி கொண்டிருக்கிறோம். நீச்சல் தெரிஞ்சாதானே நீந்த முடியும், அது தண்ணியில. ஆனால் இந்த அண்ட சராசரத்தில், இந்த பிரபஞ்ச வெளியில் பூமி அப்படிங்கிற அந்த கோளம் சுத்தி கொண்டிருக்கிறது. அதில் நாம் நீந்தி கொண்டிருக்கிறோம். ஒரு சகோதரியிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது, எல்லாமே நீந்தி கொண்டுதான் இருக்காமே ஆகாயத்துல, இந்த பிரபஞ்சத்துல எது ஒன்றுமே ஒரு இடத்துல சும்மா இல்லையாமே. அப்ப சூரியனை பத்தி பேச்சு வந்துச்சு. சூரியனை எல்லா கோள்களும் நீள்வட்ட வடிவத்தில் சுற்றி வருகின்றன. இது நம்ம பாடத்துல படிச்ச விஷயம். அன்னைக்கு விஞ்ஞானம் நிரூபித்திருக்கக்கூடிய விஷயம். அதுல ஒரு கோளை காணோம்னு வேற குறைஞ்சிருச்சு அப்படின்னு புளூட்டோ நம்ம ஒண்ணு படிச்சோமே, அந்த கோள் இப்போது இல்லை என்று பேசுகிறார்கள். இறைவன் எதையும் ஆக்குவான், இல்லாமல் ஆக்குவான், அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு தவணை வைத்திருக்கிறேன்னு சொல்றானே, அது மாதிரி எல்லாவற்றுக்கும் ஒரு தவணை வைத்திருக்கிறான். அப்படித்தான் ஒரு கோள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயங்களும் நடந்துச்சு. இன்னைக்கு சயின்ஸ் அதை ஆச்சரியமா பேசுது. அப்போ சூரியனை சுத்தி தானே எல்லாம் வருது. சூரியன் நிலையாக இருக்கு. பூமி சுத்தி கொள்றதுனாலதான் அதுக்கு இரவும் பகலும் பருவ காலங்களும் எல்லாம் தோன்றுது அப்படின்னு சொல்லி பேசுறோம். அப்ப சூரியன் நிலையா இருக்கா, சூரியன் சுத்தலையா அப்படின்னு. இப்ப அந்த சகோதரி அவங்க ஒரு ஆலிமா, அவங்க சொல்றாங்க, இல்லையே சூரியனும் மட்டும் எப்படி இருக்கும், அதுவும் நீந்திக்கிட்டு தானே இருக்கு, எது ஒன்றுமே சும்மா இல்லை, எல்லாமே இங்கு நீந்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தானே செய்தியாக இருக்குது. அப்ப சூரியன் மட்டும் எப்படி சும்மா இருக்கும் அப்படின்னு கேட்க இமீடியட்டா சர்ச் பண்ணோம் எடுத்து சூரியன் என்ன செய்கிறது அப்படின்னு எடுத்தோம்னா, சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பால்வழித்திரள் என்று சொல்லப்படுகிற இந்த மில்கி வே கேலக்சியில அது ஒரு பக்கமாக நீந்தி கொண்டிருக்கிறது, தன்னுடைய சுற்று வட்ட பாதையில் சுற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சூரியன் நிலையாக இருக்கிறது, சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் சுற்றி வருகின்றன, சில கோள்களுக்கு நிலா போல துணைக்கோள்கள் உண்டு, அவை தன்னையும் சுற்றி கொண்டு இந்த பூமியையும் சுத்தி கொண்டு இருக்கிறது, அவை அனைத்தும் சூரியனை சுற்றி வருகின்றன. இதுதான் நம்ம படிச்சிருக்கிற பாடம். சூரியன் சுத்துது அப்படிங்கிறது மைண்ட்ல அவ்வளவுக்கா ரெக்கார்ட் ஆகல. அப்போ சூரியனும் சுத்தி வருதா, அது ஒரு பக்கம் நீந்தி கொண்டிருக்குதா, என்னடா இது, இப்படியான எந்த விஷயமே நமக்கு வந்து சொல்லித்தரப்படவில்லை அல்லது கவனத்திற்கு வரவில்லை அப்படின்னு எடுக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அது சம்பந்தமான டேட்டாவை எடுத்தோம். அது சம்பந்தமான டேட்டாவை எடுத்தோம்னா சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு நீள்வட்ட பாதையில் அதுவும் பிரபஞ்சத்தை சுற்றி வருகிறது. அதோட இயக்கம் வந்து ரொம்ப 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 பெருசு ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு. இப்போ பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு ஆகும் காலம் எவ்வளவு? சின்ன குழந்தைங்ககிட்ட கேட்டா கூட சொல்லிடும், 365 நாட்கள். அந்த 365 நாட்களை தான் ஒரு வருஷம் அப்படின்னு நம்ம திட்டமிட்டு கணக்கிட்டு அதை 12 மாதமாக பிரிச்சு ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, டிசம்பர்னு பிரிச்சு வச்சு நம்ம கணக்கு போட்டு போய் கொண்டிருக்கிறது காலம். அப்படிதான் நம்ம கால கணக்கிட வச்சிருக்கிறோம். 365 நாட்கள் பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு. சூரியன் தன்னுடைய பாதையில் ஒரு முறை அதனுடைய சுற்றுவட்டத்தை சுற்றி வருவதற்கு எவ்வளவு காலம் ஆகுதான் தெரியுமா? 22 கோடி ஆண்டுகள் ஆகிறதாம். நீங்க ஒரு சின்ன ஏரியல் வியூல கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்க தலைக்கு மேல போங்க, அப்படியே கொஞ்சம் மேல போங்க, அப்படியே மேல போங்க, அப்படியே ஃபிளைட் மோடுக்கு போங்க, ஃபிளைட்ல இருந்து மேல மேகம், மேகத்துக்கு மேல போங்க, அப்படியே போனீங்கன்னா இருட்டா இருக்கும். எங்க சூரியனுடைய வெளிச்சம் தெரியுதோ அந்த பக்கம் மட்டும் பூமியில லேசா வெளிச்சம் தெரியும். அதுக்கு ஆப்போசிட் சைடு பூமியும் இருட்டா இருக்கும். அப்ப இந்த பிரபஞ்ச வெளி இருட்டாக இருக்கிறது. இந்த இருட்டாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச வெளியில சூரியனுடைய வெளிச்சத்துக்கும் பூமிக்கும், சூரியனுடைய வெளிச்சத்தை பட்டு நிலாவுக்கும் நட்சத்திரங்களுக்குமான ஒளியை இறைவன் எப்படி ஆக்கி தந்திருக்கிறான், எப்படி நீள் வட்ட அந்த கோலமாக எல்லாம் எப்படி சுத்தி வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த ஏரியல் வியூக்கு போய் அந்த இடத்துல நின்று பாருங்க. சூரியன் ஒரு பால், அது 22 கோடி வருஷம் சுத்தி வரணும் அப்படின்னா அதனுடைய சுற்றுவட்ட பாதை எவ்வளவு பெருசா இருக்கணும். இதனுடைய சுற்றுவட்ட பாதையை தீர்மானித்தது யார்? இது இந்த மாதிரி சுற்றுவட்டத்துல இந்த வடிவத்துல இது வரட்டும், பூமி இந்த சுற்றுவட்டத்துல இந்த வடிவத்துல வரட்டும் அப்படின்னு தீர்மானிச்சது யார்? எல்லாமே தானா தானா நடக்கும் என்று பேசுபவர்கள் எவ்வளவு அறிவீனமாக இருக்கிறார்கள்னு யோசிச்சு பாருங்க. தானாக தானாக நடக்குமா? இந்த விடயங்களை வடிவமைத்து நமக்கு தந்து இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற நம் இறைவன் எவ்வளவு பெரியவன், எத்தனை மிகைத்தவன். அப்படி ஒரு ஏரியல் வியூல இருந்து சூரியனை தாண்டி நின்று சூரியனை அப்படி வேடிக்கை பார்க்கிற இடத்துல நின்று பாருங்க. அதுல 22 கோடி வருஷம் சுத்தி வர்ற அளவுக்கு எவ்வளவு பெரிய சுற்று வட்ட பாதை அதனுடையது. பூமியும் நிலாவும் எல்லாமே சின்ன சின்ன பாலா இருக்கிற இடத்துல இருந்து பாருங்க. அப்படியே அங்க இருந்து பூமியை எட்டி பாருங்க. அந்த பூமிக்குள்ள அப்படியே ஜூம் பண்ணி போங்க. தமிழ்நாடு எங்க இருக்குன்னு பாருங்க. அதுல உங்களுடைய பிரச்சனை எங்க இருக்குன்னு பாருங்க. பிறகு உலகத்துல நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் பாருங்க, எங்க இருக்கிறீங்க, அதுல உங்க பிரச்சனை எங்க இருக்குன்னு பாருங்க. ஒண்ணுமே கிடையாது இல்ல. நம்ம அங்க இருந்து பார்த்தா நம்ம ஒண்ணுமே இல்லைல்ல. அப்ப இறைவனுக்கு நம்ம எப்படிப்பட்டவங்களா இருப்போம்னு பாருங்க. ஆனால் இறைவன் பூமியை படைத்து மனிதர்களை படைத்ததற்கு என்ன காரணம் சொல்றான் அப்படின்னா, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு முடிவு பண்றதுக்காக தான். எப்படி நான் முடிவு பண்ணுவேன்னு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செய்யக்கூடிய அழகான அமல்களை வைத்து நான் முடிவு பண்ணுவேன். அப்ப அவ்வளவு பெரிய இடத்துல இருந்து பார்க்கும்போது பூமியே ஒண்ணும் இல்லைன்னா, பூமியில துளியிலும் துளியா தூசியா ஒண்ணும் இல்லாத ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவன் நான் யாரு தெரியும் இல்லைன்னு நினைக்கிறானே, அவன் எவ்வளவு பெரிய முட்டாள், அவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளி. அல்லாஹ் ஹலால் ஹராம் என்ற இந்த திட்டமிடலை தந்ததுக்கு பின்னாடி மிகப்பெரிய செயல் திட்டத்தை வைத்திருக்கிறான்.
அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா செயல் திட்டம் இருக்கு, அது மட்டும் தெரியுது. ஏன்னா அல்லாஹ் இருக்கிறான்னு நம்ம நம்புறோம், செயல் திட்டமும் இருக்கிறது என்று முழுமையாக நம்புகிறோம். அப்படி இருக்குது அப்படின்னா நாம் இந்த குர்ஆனை வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று இறைவன் சொல்றான். இறைவன் என்ன செய்யறான்? ஒரு பொய்யை எடுத்து உண்மை மேல அப்படி தூக்கி போடுறான், சத்தியத்தின் மேல. சத்தியம் என்ன செய்யுது? பொய்யை அடக்கி ஜெயிச்சிருது. பொய்யுக்கும் சத்தியத்திற்கும், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்குமான போர் தொடர்ந்து நடக்குது. எல்லா நேரத்திலுமே சத்தியம்தான் ஜெயிக்கிறது. இதை ப்ரூவ் பண்றதுக்காக தான் இறைவன் இந்த இயக்கத்தை நடத்துகிறான். அதுல நல்லவன் யார், கெட்டவன் யார் அப்படிங்கிற இந்த போர்ல முடிவு செஞ்சு நன்மை செய்தவர்களுக்கு சொர்க்கத்தையும் தீமை செய்தவர்களுக்கு நரகத்தையும் இறைவன் கொடுப்பதாக சொல்லுகிறான். அப்படின்னா இந்த சூரியன், சந்திரன், இதனுடைய இயக்கம், இதனுடைய சுற்றுவட்ட பாதை, இது எல்லாத்துலயும் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் இருக்கிறதுன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி நம்மளாம் யாரு? நம்மளாம் எம்மாத்திரம். வீடு இருக்கு, கார் இருக்கு, சுவிஸ்ல அக்கௌண்ட் இருக்கு, பேங்க் பேலன்ஸ் இருக்கு, நகை இருக்கு, பணம் இருக்குது, வைர வைடூரியங்கள், கோமேதகங்கள், காரு, பங்களா, எம்மாத்திரம் நம்ம இந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி. இவற்றையெல்லாம் படைத்தேன் இறைவன் மிகப்பெரியவன். அப்படி இடத்துல இருந்து கொண்டு இப்ராஹிம் என்கிற மனிதரை தன்னுடைய நண்பன் என்று இறைவன் அறிவிக்கிறான் அப்படின்னா அவன் எத்தனை கருணை உள்ளவன். தன்னுடைய நேசத்துக்குரிய என்று முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் அவ்வளவு பிரம்மாண்டமான இடத்திலிருந்து சொல்ல முடியும் அப்படின்னா நம்முடைய ரசூல், நம்முடைய இறை தூதர், நம்முடைய தலைவர் எவ்வளவு அழகான நேசத்துக்குரியவராக இருந்திருக்கிறார். அழகிய முன்மாதிரி என்று இறைவன் சொல்லக்கூடிய ஒரு தலைவர். சுப்ஹானல்லாஹ், அந்த இறைவன் எத்தனை பெரியவன். அப்படிப்பட்ட தலைவரினுடைய தொண்டர்கள், வாரிசுகள், உம்மத்துக்கள் நம்ம அந்த சமூகத்திற்கான கடமை இவற்றை ஆராய்ச்சி செய்வதும், இவற்றை உணர்வதும், இவற்றை விளங்குவதும் தான். இந்த 30 நாள்லயும் 30 ஜுசுவையை முடிச்சாகணும்னு தக்பீர்ல நின்று கட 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 கடன் 1.25 ஜூஸ் ஓடக்கூடிய நாம் இந்த மாதிரி ஒவ்வொரு வசனத்தை பற்றியும் ஒரு மணி நேரம் யோசிக்க வேண்டும். அதற்குரிய டேட்டாக்களை திரட்ட வேண்டும். அதற்குரிய செய்திகள் என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படி நின்று நிதானிக்கிற போது இறைவனுடைய பிரம்மாண்டம் நமக்கு தெரியும். அப்படி தெரியும் போது ஒரு பய தப்பு பண்ண மாட்டான். அது உணரும் போது ஒருத்தன் வந்து ஹராமான பாதையில போக மாட்டான். அப்படி யோசிக்காததுனாலதான் எவ்வளவு விஷயங்களும் ஒழுக்கக்கேடானவை நடக்குது அப்படின்னா இறைவன் திரும்ப திரும்ப திருக்குரானில் கேட்கிறான், சிந்திக்க மாட்டீங்களா, விளங்க மாட்டீங்களா, புரிஞ்சுக்க மாட்டீங்களா, யோசிக்க மாட்டீங்களா, பின்பற்ற மாட்டீங்களா, இதுல உங்களுக்கு அத்தாட்சி இல்லையா கேட்கிறான் இறைவன். சூரியன், சந்திரன், கோள் வடிவத்திலுடைய அமைப்புகள், நீள்வட்ட சுற்றுப்பாதை அத்தனையிலும் மிகப்பெரிய அத்தாட்சியை இறைவன் தான் யார் என்பதை நிரூபிப்பதற்காக வடிவமைத்திருக்கிறான். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும், ஏன் எதற்கு அப்படின்லாம். அந்த அறிவை நமக்கு இறைவன் தரல.
இதை உணர்கிற பட்சத்தில் நம் உள்ளத்தை உலுக்கி கொண்டு நெகட்டிவிட்டி எல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு அல்லாஹ்னு சரணடைய கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்குமே. நாம் பாக்கியசாலிகள் தான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அடுத்த ஜுசுவில் உள்ளத்தை உலுக்கும் தப்சீர் பதிவுகளோடு சந்திக்கிறேன். நிறைய நிறைய துவா செய்வோம். இந்த ரமலான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நாம் அடைவதற்கான ரமலானாக, குரானை விளங்கக்கூடிய, குரானை புரிந்து கொள்ளக்கூடிய ரமலானாக நமக்கு வாய்க்கட்டுமாக. வல்ல ரஹ்மானினுடைய கருணை நம் அனைவரின் மீது சொரிந்து பொழியட்டுமாக. ஆமீன்.